அனைவருக்கும் அன்பான வணக்கம். இப்போ என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, வரலட்சுமி நோன்பு வரப்போகுது. அந்த வரலட்சுமி நோன்புக்கு நம்ம வந்து பூஜை பண்ணுறோம் அப்படின்னா, அந்த பூஜை பண்ணும்போது லக்ஷ்மிக்கான ஒரு சில பொருட்கள்லாம் இருக்குது. அந்த பொருட்களை வச்சு நம்ம சேர்த்து பூஜை பண்ணும்போது லக்ஷ்மியோட ஆசீர்வாதம் பூரணமாக கிடைக்கும் அப்படின்றது ஒரு ஐதீகம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, லக்ஷ்மி வாசம் பண்ணுற பொருட்கள் இதெல்லாம். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா, இது வந்து தாமரை விதை. அதுக்கப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா சாலகிராம கல். இது வந்து மஞ்சள் நிற சோழி, ஒயிட் கலரில் இருக்கும், அது கிடையாது. பட் ஆனால் மஞ்சள் நிற சோழி மட்டும்தான். அப்புறம் இது வந்து ஜாதி பத்திரி, இது கிராம்பு, இது வந்து வளையல். இது வந்து பார்த்திங்கன்னா அந்த வளையல் வந்து குட்டி குட்டியாக தான் இருக்கும். இது சைஸே வந்து பார்த்திங்கன்னா சின்ன சைஸ் தான். இதை வந்து வளையலை வந்து மாலை மாதிரி கட்டி கட்டி லக்ஷ்மிக்கு, அஷ்டலக்ஷ்மிக்கும் போடுவாங்க, அந்த படத்துக்கெல்லாமும் போடுவாங்க. ஏலக்காவும் அந்த மாதிரி மாலை கோத்து போடுறது ரொம்ப விசேஷம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து கோமதி சக்கரம். இது வந்து பார்த்திங்கன்னா குபேரர் படம் போட்ட கோல்டு காயின் மாதிரி இது. பட் ஆனால் கோல்டு கிடையாது, ஆனால் கோல்டு காயின் மாதிரி. இது சில்வர் காயின், இது ஒரிஜினல் தான் சில்வரு. இது வந்து பார்த்திங்கன்னா பச்சை கற்பூரம். இது வந்து வலம்புரி சங்கு. வலம்புரி சங்கில் நம்ம வந்து டெய்லியும் தண்ணி பன்னீரும் ஊற்றி பண்ணலாம். அப்படி இல்லைன்னா அரிசி அதுக்குள்ளே ஏலக்காய் வச்சு அதையும் நம்ம போட்டு வழிபடலாம். எல்லாமே பார்த்திங்கன்னா லக்ஷ்மிக்கு வந்து பூஜை பண்ணும்போது இதெல்லாம் லக்ஷ்மியோட வாசம் பண்ணுற பொருட்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வச்சு பண்ணும்போது லக்ஷ்மிக்கான அனுக்கிரகம் நமக்கு வந்து பரிபூர்ணமாக கிடைக்கும் அப்படின்றது ஒரு நம்பிக்கை. இதெல்லாம் நான் வச்சு எப்பவுமே பூஜை பண்ணுவேன். அதை நான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணணும்னு நினச்சேன், ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்து இந்த மாதிரி வீடியோ எல்லாமே நான் போட்டுகிட்டே இருப்பேன். நவராத்திரிக்கு இன்னும் அதிகமான வீடியோலாம் நான் அப்லோட் பண்ணுவேன். எல்லாமே வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோவை நீங்கள் பார்க்கலாம். நன்றி.